வீர தமிழர் முன்னணியின் சார்பாக அண்ணனுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சட்டமன்றத்தின் சார்பாக அண்ணனுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
மகிழ் துவாரகவில்லை. இந்த அன்பு செல்வத்திற்கு மகிழினி துவாரகா என்ற பெயரை தலைவரினுடைய அன்பு மகள் நம் அன்பு தங்கை துவாரகா அவர்கள் பெயரை இணைத்து மகிழ் இனி துவாரகா என்ற பெயரை சூட்டுகிறேன். சில்லறை கொடுங்க.
தொடர்ந்து புத்தக வெளியீடு. நிலவன் எழுதிய காந்தல் கரிகாலன், நிலவன் எழுதிய காந்தல் கரிகாலன் என்கின்ற நூல் அண்ணன் வெளியிடுவார். தமிழ் மீட்சி பாசறையின் தலைவர் தனித்தமிழ் வேங்கை மரத்தமிழ் வேந்தன் எழுதிய ஞாலம் காணா கரிகாலன் என்கின்ற நூலை அவர்கள் இயக்கிய விழிப்புணர்வு குறும்படம் குருதி தேவை என்கின்ற குறும்படம் அண்ணனால் வெளியிடப்படுகிறது. தொடர்ந்து தலைவரின் பிறந்த நாளை ஒட்டி மராத்தான் ஓட்டம் நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு அண்ணன் இப்பொழுது பரிசுகள் வழங்குவார். மராத்தான் ஓட்டத்தில் பெண்களின் ஓட்டத்தில் மூன்றாம் பரிசினை பெறுவர் பவானி, விளாத்திக்குளத்தைச் சேர்ந்த பவானி. இரண்டாம் பரிசினை பெறுபவர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த மோனிகா.
மூன்றாம் பரிசினை பெறுபவர் விளாத்திகுளத்தைச் சேர்ந்த உதயதர்ஷினி.
அரவிந்த் கரெக்டா எனக்கு நேரம் நீட்டி நிற்கிறான்.
மராத்தான் ஓட்டத்தில் ஆண்கள் பிரிவில் தேவக்கோட்டையைச் சேர்ந்த ராமநாதன் மூன்றாம் பரிசை பெறுகிறார். மூன்றாம் பரிசு தேவக்கோட்டையைச் சேர்ந்த ராமச்சந்திரன் பெறுகிறார். இந்திய ராணுவத்தைச் சேர்ந்த தென்காசியைச் சேர்ந்த கண்ணன் அவர்கள் இரண்டாம் பரிசு பெறுகிறார். கண்ணன் இரண்டாம் பரிசு பெறுகிறார். முதல் பரிசை ராமநாதபுரத்தைச் சேர்ந்த முனியசாமி பெறுகிறார்.
ராஜேஷ், ராஜேஷ் கொஞ்சம் ஓரமா.